ஹலோ மக்களே, வணக்கம். இது உங்கள் TamilJobInsights. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டால் அறிவிச்சிருக்கிற ஒரு தனியார் வேலைவாய்ப்பு முகாம், அதை பற்றி பார்க்கலாம். அது வந்து எந்த மாவட்ட மக்களுக்காகனா, கரூர் மாவட்ட மக்களுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட்டால் நடத்தப்படுற ஒரு வேலைவாய்ப்பு முகாம். இது வந்து என்றைக்கு நடக்குதுன்னா, 15.3.2025 அன்று நடக்குது. இதோட ஆர்கனைசர் யாருன்னா, District Employment and Career Guidance Centre அவங்க நடத்துகிறாங்க. இந்த வேலைவாய்ப்பு முகாமில் வந்து 10,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களுக்கு வந்து ஆள் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. பேசிக் குவாலிஃபிகேஷன் வந்து எயித்து டிகிரி, எயித்து ஸ்டாண்டர்ட்லேருந்து நீங்கள் வந்து என்ன படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து எந்த கட்டணமும் செலுத்தணும்னு சொல்லி அவசியம் இல்லை. காலையில் 8 மணிலேருந்து இரவு 7 மணி வரை நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. கரூர் லொக்கேஷன். இது வந்து அட்ரஸ் வந்து எங்கன்னா, கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ், தாந்தோணிமலை. ஓகேவா? கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் தாந்தோணிமலையில் வச்சு நடக்குது அதான் சொல்லியிருக்காங்க. லேண்ட்மார்க் உங்க வந்து எந்ததுன்னா தாந்தோணிமலை. வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க மக்கள் வந்து டேரெக்டாக நீங்கள் உங்கள் மொபைல் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணாலே டேரெக்டாக ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜுக்கு போயிடும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்க்கு கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். அது போக உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருந்ததுன்னா கான்டாக்ட் பர்சனோட பேர் கொடுத்துருக்காங்க, ஜேஇஓட பேர், அப்புறம் அவங்களோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. எதுவும் உங்களுக்கு டவுட்னா கேளுங்க, கால் பண்ணி கேளுங்க. நீங்களே பாருங்கள் எத்தனை கம்பெனி வருதுன்னு. அரௌண்ட் ஒரு 70 கம்பெனி கிட்ட வருது. பேசிக் சேலரி வந்து 10,000லேருந்து 25,000 வரை கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் 10,000 பேருக்கு மேலே எடுக்கிறாங்க. கண்டிப்பாக எல்லோரும் அப்ளை பண்ணுங்கள், உங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை தேடிக்கிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று தான், என்னோடய வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த ஒரு உதவி மட்டும் எனக்கு போதும். Okay guys, thank you.